அஸ்ஸலாமு அலைக்கும். புது தோட்டம் ஒன்று ஆரம்பிச்சாச்சு. வாங்க எப்படி செய்கிறோம் என்னன்னு எதுன்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து ஒரு காலி இடத்த வந்து எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுற்றி தகரம் அடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் செடி வைக்கிறதுக்கு வந்து பாத்தி கட்டியிருக்கோம். ஒவ்வொரு வேலையாக நடந்துக்கிட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம். பாத்தி கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே கிடந்த கல்லை ஃபுல்லாக வந்து நம்ம எடுக்கணும். கல்லை எடுத்தால் தான் வந்து செடி வளர்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உள்ளே ஃபுல்லாக செங்கலாக இருந்துச்சு தரைக்குள்ளே, அதை ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு சுற்றி வந்து கொடி வளர்க்கணும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்துட்டு நம்ம வந்து நாலு பக்கம் வந்துட்டு கம்பு ஊண்டணும். இந்த பனஞ்சட்டை இந்த மாதிரி கம்பு ஊண்டோம்னா கொடி வளர்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் கீரை விதையும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் கவர்மெண்ட்டில். இப்போ அது எல்லாத்தையும் வந்து அந்த பாத்தி கட்டினத்தில் போட்டாச்சு. போட்டுட்டு தண்ணியும் வந்து தொளிச்சிட்ருக்கோம். வாங்க அப்படி பார்த்துட்டே வாங்க வீடியோவை, உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒவ்வொரு பாத்தியாக வந்துட்டு கீரைக்கு போட்டிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு மூணு பாத்தி வந்து கீரைக்கு தான் வந்து தனியாக பிரிச்சிருந்தோம். கீரை போட்டாச்சு. கீரை விதை வந்து தண்டங்கீரை, அப்புறம் வந்து முளைக்கீரை, அரைக்கீரை, இந்த மாதிரி வந்து கீரை வகையை வந்து போட்டிருக்கோம். போட்டுட்டு அப்புறம் தண்ணியை தொளிச்சிட்டோம். கீரை விதையை போடும்போது அந்த மண் வந்து தரையில் உள்ள மண் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் எடுத்துட்டு அதோட அந்த கீரை விதையை மிக்ஸ் பண்ணிவிட்டு தூவி விடுங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ஒரு ஒன் வீக் அப்புறம் வந்துட்டு கீரை விதை அப்புறம் வந்து பயிர்க்காயெல்லாம் போட்டிருந்தோம். இந்த பக்கம் உள்ளது ஃபுல்லாக பயிர்க்காய், அது எல்லாம் தழுத்துருச்சு. இப்போ கீரையும் வந்து நல்லா தழுத்துருக்கு பாருங்களேன். இது வந்து மழை சீசன்னால நல்லா வந்து எல்லாமே தழுத்துருச்சு. ஒரு ஒன் வீக்லேயே தழுத்துருச்சு. இது வந்து முருங்கை மரம். முருங்கை மரத்தில் வந்து சாணியை வந்து அப்பி வச்சுருக்கோம், நல்லா தழுக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தழுத்துருக்கு. இது வந்து நெக்ஸ்ட் வீக்கு. நெக்ஸ்ட் வீக்கில் பாருங்களேன் எவ்வளோ கீரை நல்லா தழுத்துருக்குன்னு. சூப்பராக பச்சை பசேன்னு இருந்துச்சு. கீரை வந்து நாங்கள் வந்து பிடுங்கி அறுவடை பண்ணியாச்சு. ட்ரம்மும் வச்சுருக்கோம். அங்கே உள்ள தண்ணி வந்து இங்கே எல்லா பாத்திக்கும் வந்து ஊற்றிக்கிறாப்புல ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த பனஞ்சட்டை தான் வந்து ஊண்டி வச்சுருக்கோம். கொடி வந்து மேலே போய் படர்றதுக்கு. வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். இது வந்து முளைக்கீரை. முளைக்கீரை இருக்குது, தண்டங்கீரை இருக்குது, ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் வந்து வளர்ந்துருக்கு. இது வந்து புடலங்காய், பீக்கங்காய், அதுக்கப்புறம் பயிர்க்காய் எல்லாமே வந்து ஒன்றா போட்டிருக்கோம். இது ஃபுல்லாக வந்து பயிர்க்காய் நல்லா சூப்பராக வந்து தழுத்து மேலே வந்து கொடி படர்ந்துருச்சு. இந்த சீசனில் வந்து நல்லா வந்து தழுக்கும். அதனால் வந்து இது பேர் ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே வந்து கொடி படறதுக்கு அந்த மேலே ஃபுல்லாக வந்து கயிறை வந்து போட்டிருக்கோம். பீக்கங்காவும் ஒரு பீக்கங்காய் விட்டுருக்கு. இது வந்து ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நான் எல்லாமே வந்துட்டு கவர் பண்ணிவிட்டு ஒரே வீடியோவை வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். பீக்கங்காலாம் சூ சூப்பராக பச்சை பசேன்னு இருக்குது பாருங்களேன். நல்லா தழுத்துருக்கு. பீக்கங்காய் இருக்குது. இதில் வந்து வெள்ளரிக்காய், அந்த மஞ்சள் கலர் பூ ஃபுல்லாக வெள்ளரிக்காய். செடிக்கு வந்து தண்ணி ஊற்ற வந்தோம். தண்ணி வந்து போயிட்டுருக்கு.
ஒவ்வொரு பாத்திக்காக வந்து தண்ணி ஊற்றிருக்கோம். இது வந்து தக்காளி செடியும் வந்து நடுவில் நடுவில் வச்சுருக்கோம்.
ம்.
இது வந்து தக்காளி செடி மாடியில் தோட்டம் வச்சுருந்தோம். அங்கே உள்ள தக்காளி செடியை ஊண்டிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து ஊண்டி வச்சுருக்கோம்.
பார்த்து சார், செடி சாயுது.
அதுக்கப்புறம் வந்து தக்காளி விதையும் வந்து போட்டிருந்தோம். தக்காளி விதை, அதுக்கப்புறம் சேப்பக்கிழங்கு இதெல்லாம் வந்து போட்டிருக்கோம். அப்புறம் வந்து கீரைகள் தான் நிறையா போட்டிருந்தோம். கீரை வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்பப்போ சமைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு கீரையும் போட்டிருக்கோம். இது ஃபுல்லாக வந்து சின்ன சின்ன செடி ஃபுல்லாக வந்து மிளகா செடி. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நம்ம வெங்காயம் கழிவு குப்பையெல்லாம் இருக்குது. இந்த வெங்காயம் காய்கறி குப்பையெல்லாம் வந்துட்டு ஒரு குழி தோண்டி அதில் போட்டிருக்கோம். இதில் உள்ள உரத்தை அள்ளி நம்ம செடிகளுக்கு போட்டோம்னா செடி இன்னும் நல்லா வளரும். அதுக்காகத்தான். அப்புறம் வந்துட்டு வெண்டிக்காய்லாம் போட்டிருந்தோம். வெண்டிக்காய்லாம் நல்லா பூத்துருக்கு பாருங்களேன். வெண்டிக்காய்லாம் ஒரு பத்து பதினஞ்சு காய்கிட்ட வந்து பறித்தோம். அதுக்கப்புறம் வந்து இந்த சொடக்கு தக்காளி சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்து நல்லா தழுத்துருக்கு. நல்லா காயே விட்டுருந்துச்சு. நல்லா தழுத்து அதுக்கப்புறம் நல்லா பெரிய பெரிய காயாகவும் விட்டுருந்துச்சு. இதெல்லாம் வெண்டிக்காய். வெண்டிக்காய்லாம் வந்து குட்டி குட்டி பிஞ்சாக வந்து விட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பத்து செடி வச்சுருந்தோம்னா ஒவ்வொரு செடியில ரெண்டு காய் பிடுங்கினாலே வந்துட்டு நம்ம வந்து வீட்டுக்கு சமைச்சிக்கலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு காய் நல்லா வந்துச்சு. அப்புறம் கவர்மெண்ட்டில் வந்து பழக்கன்றும் வாங்கியிருந்தோம். அதுவும் வந்து ஊண்ட போகிறோம். அதுக்கு வந்து இடம் பார்த்து வச்சுருந்தோம் எங்கே ஊண்டலான்னு சொல்லிட்டு ஒரு பத்து கன்று கிட்ட வாங்கியிருந்தோம். அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு ஊன்றதை வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அது ஷார்ட்ஸில் கூட அப்லோட் பண்ணுறேன். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.